Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு ஆனி மாசத்தோட கடைசி நாள். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள வெங்காயத்தோலை வச்சு இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா இதுக்கப்புறமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பண கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக மட்டும் இல்லாம இதுவரைக்கும் நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமும் ஒரு நொடியில தீர்றதுக்காக இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். இந்த அங்காரகனோட அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன், நோய் இது எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில இந்த செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லாவே நமக்கு விசாக நட்சத்திரம் இருக்கு. முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல வரக்கூடிய விசாக நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு ஆனி மாசத்தோட கடைசி நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அந்த மாசம் ஃபுல்லா நாம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவும் அடுத்த மாசத்துல நம்மள பின்தொடராம இருக்கிறதுக்கு இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நமக்கு உறுதுணையா இருக்கும். இந்த மாசத்துல நாம அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த நாள்ல இன்னையோட நாம கழிச்சு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். நம்ம வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும். இன்னைக்கு நமக்கு மாசத்தோட கடைசி நாள்னு மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு உத்தராயண காலத்தோட கடைசி நாள். அதாவது தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை நாம உத்தராயண காலம்னு சொல்றோம். ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களை நாம தட்சிணாயன காலம்னு சொல்றோம். அந்த வகையில இன்னைக்கு உத்தராயண காலத்தோட கடைசி நாள்ல நாம இருக்கோம். இந்த உத்தராயண காலம், அதாவது கடந்த ஆறு மாசமா நாம எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்போம். அந்த கஷ்டமெல்லாம் நமக்கு திரும்பி வரக்கூடாது. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய கஷ்டமும் நமக்கு குறையணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நைட்டு நாம இந்த எளிமையான பரிகாரத்தை செய்ய போறோம்.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. நாளைக்கு ஆடி மாசத்தோட முதல் நாள். நம்ம வீட்டுல பதினாறு வகையான செல்வங்களும் சேர்றதுக்கு இந்த ஆடி மாசத்தோட முதல் நாள்ல நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்க வேண்டிய பொருளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ நாம இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. நமக்கு ரெண்டு பேப்பர் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். அதே மாதிரி இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனாவை நீங்க எடுத்துக்கோங்க. ரெண்டு கலர் பேனா நமக்கு தேவைப்படும். முதல்ல பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா நமக்கு தேவைப்படும். இந்த இடத்துல பிளாக் கலர் உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரண ப்ளூ கலரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ரெண்டாவது தேவைப்படக்கூடிய பேனா கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா நமக்கு தேவைப்படும். இங்கேயும் ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெங்காயத்தோல் தேவைப்படும். இந்த வெங்காய தோலுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு சிலருக்கு வெளியில சொல்ல முடியாத வேதனை இருக்கு, ஒரு சிலருக்கு தீராத நோய்கள் இருக்கு, இன்னும் ஒரு சிலருக்கு தீராத கடன் பிரச்சனை, வறுமை, பண கஷ்டம், இப்படி ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இல்லாத தன்மை, கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில வரணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க தூங்குங்க. பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வேற எந்த வேலையும் நீங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல ஹால்ல இருந்தும் நீங்க செய்யலாம், பெட்ரூம்ல உட்கார்ந்துகிட்டும் நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த கடந்த ஆறு மாசமா, அப்படி இல்லைன்னா உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க அனுபவிச்சுட்டு இருந்த கஷ்டம் எல்லாத்தையும் எழுதுங்க.
எத்தனை கஷ்டத்தை வேணாலும் எழுதுங்க, என்ன வார்த்தைகளை வேணாலும் பயன்படுத்துங்க, உங்க மனசுல தோன்றத அப்படியே எழுதுங்க. இந்த சமயத்துல ஒரு சிலருக்கு கஷ்டத்தை நினைச்சு கண்ணீர் கூட வரலாம், பரவாயில்ல, தொடர்ந்து நீங்க எழுதுங்க. ஒரு பேப்பர்ல எழுதிட்டு பத்தலைன்னா இன்னொரு பேப்பர் கூட நீங்க எடுத்து எழுதிக்கோங்க. இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை இப்ப நாம எரிக்க போறோம். இதுக்கு சூடு தாங்குற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு, அப்படி இல்லைன்னா அகல் விளக்க நீங்க எடுத்துக்கோங்க. அதுல இந்த பேப்பரை வச்சு கூட அந்த வெங்காயத்தோலையும் வச்சு சேர்த்து நீங்க எரிச்சிருங்க. இப்படி அந்த பேப்பர் எரியும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அந்த நெருப்போட நெருப்பா சேர்ந்து பொசுங்கி போற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்ககிட்ட இருந்து கருப்பு நிற புகை வெளியில வந்து அந்த நெருப்புக்குள்ள சேர்ந்து எரியற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த பேப்பர் ஃபுல்லா எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. இப்படி இந்த பேப்பர் எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததா இன்னொரு பேப்பரை நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ உங்க மனசுக்குள்ள எந்த ஒரு கஷ்டத்தையும் நிலைநிறுத்திக்க வேண்டாம். ஏற்கனவே அந்த பேப்பர் எரிஞ்சு முடிச்சது இல்லையா, அதுக்கப்புறமா கண்ணை மூடி உட்கார்ந்து உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இப்ப உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் அப்படி இல்லைன்னா ஃபைவ் டைம்ஸ் கூட நீங்க செய்யலாம். மூச்சு காத்த உங்க மூக்கு வழியா உள்ள இழுத்து வெளியில விடும் போது வாய் வழியா வெளியில விடுங்க. இது ரொம்பவே உங்களை ரிலாக்ஸ் பண்ணும். சரி, இப்படி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இன்னொரு பேப்பரை எடுத்து வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதுங்க. இந்த இடத்துல நீங்க எந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுல வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி எழுதும் போது எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. கடன், கஷ்டம், தடை, நோய், அடகு வச்ச நகையை மீட்கணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்த வேண்டாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க எனக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு பணவரவு அதிகரித்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதே மாதிரி நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பரிகாரம் நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். அதே மாதிரி ஒரே சமயத்துல எத்தனை வேண்டுதல்கள் வேணாலும் நீங்க எழுதி வைக்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்களை நோக்கி, அதாவது உள்பக்கமா மடிச்சுக்கோங்க. நாம கல்யாண வீட்டுல சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாழை இலைய மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பேப்பரை உங்களை ஃபேஸ் பண்ண மாதிரி நீங்க மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் மூன்று முறை அந்த பேப்பரை நீங்க மடிச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த பேப்பரை உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு அந்த பேப்பர்ல எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
இதுக்கு எந்த ஒரு நேர கணக்கும் கிடையாது. உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா ஒவ்வொரு வேண்டுதலையும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க தலகாணி கடியில வச்சு அப்படியே நீங்க படுத்து தூங்கிக்கோங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு அந்த பேப்பரை எடுத்து பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நல்லா சுத்தமா நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல இந்த பேப்பரை நீங்க வச்சீங்கன்னா நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறும். இந்த பேப்பரை ஒண்ணு நீங்க பூஜை அறையில வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பீரோல உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல கூட இந்த பேப்பரை நீங்க வச்சுக்கலாம். கிச்சன் ஷெல்ஃப்லயும் வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. அதுல எழுதி வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறும் போது அதுக்கு பக்கத்துல ஒரு டிக் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. அதாவது எந்த வேண்டுதல் நிறைவேறுதோ அதுக்கு பக்கத்துல நீங்க டிக் பண்ணுங்க. அதுல எழுதி வச்சிருக்கக்கூடிய எல்லா வேண்டுதலும் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நன்றிய சொல்லி மறக்காம ஊதி விட்டுருங்க. இப்போ இன்னும் ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். ஏற்கனவே நம்ம கஷ்டத்தை நம்ம எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை எரிச்சிருக்கோம், அந்த சாம்பலை என்ன பண்ணணும்னு சொல்லி கேப்பீங்க. அந்த சாம்பலை உங்க வீட்டுல டஸ்ட்பின்ல நீங்க போட்டுருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.